Prashanth Kishore இந்த ஒரு பெயரை தான் கடந்த சில தினங்களா தமிழகம் முழுக்க நிறைய இடங்கள்ல, குறிப்பாக செய்தி ஊடகங்கள்லையும் விஜய் தொடர்பு படுத்தி பேசக்கூடிய எல்லா இடங்களிலும் நாம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை சந்தித்துவிட்டு தற்போது திருப்பதியில் சாமி தரிசனம் செய்வதற்காக பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் prashanth kishore சென்றிருக்கிறார். அந்த காட்சிகளைத்தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் prashanth kishore இதற்கு முன்னதாக பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக பணியாற்றியிருக்கிறார். பாஜக, ஆம் ஆத்மி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளுக்கு பணியாற்றி வெற்றியையும் பெற்று தந்திருக்கிறார். தமிழகத்தில் குறிப்பாக 2021 தேர்தலுக்காக திமுகவுக்காக தேர்தல் வியூக வகுப்பாளராக பணியாற்றியிருக்கிறார். அந்த தேர்தலில் திமுக வெற்றியும் பெற்றிருந்தார்கள். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சந்திப்பதற்காக நேரம் கேட்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. மாநாட்டிற்கு முன்னதாகவே நேரம் கேட்கப்பட்டதாகவும் சந்திப்பிற்கான வாய்ப்பு இருந்ததாகவும் சொல்லப்பட்ட நிலையில தான் தற்பொழுது 2 தினங்களுக்கு முன்பாக பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் prashanth kishore thamizhaga vetri kazhagam தலைவர் விஜயை சந்தித்திருக்கிறார். இவர் இதற்கு முன்னதாக ஆதவ் அர்ஜுனாவோடும் இணைந்து பணியாற்றியிருக்கிறார். குறிப்பாக திமுகவுக்கான தேர்தல் பணிகளில் ஆதவ் அர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோரும் இணைந்துதான் இந்த பணியை செய்தார்கள். பிரசாந்த் கிஷோரை பொறுத்தவரை பீகாரில் இருக்கக்கூடிய தன்னுடைய கட்சியை துவங்கி இருக்கிறார். 2026 தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் பீகாரில் இவருடைய கட்சி களமிறங்குகிறது. அதே போல இவர் தான் வைத்திருந்த ஐபேக் நிறுவனம், அதாவது தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படிங்கிறதன் அடிப்படையில அதை வழங்குவதற்காக ஐபேக் அப்படின்ற நிறுவனத்தை வைத்திருந்தார். ஆனால் அரசியல் கட்சி தொடங்கியதன் பின்பாக அந்த நிறுவனத்திலிருந்து முற்றிலுமாக விலகிவிட்டார். அந்த வகையில தற்பொழுது விஜய்க்கான தேர்தல் வியூக வகுப்பாளராக செயல்படுவாரா அப்படின்ற கேள்விகள் எல்லாம் எழுந்த நிலையில ஏற்கனவே தேர்தல் வியூக பணிகளுக்காகத்தான் ஆதவ் அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமியும் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல prashanth kishore முழுமையாக செயல்படாமல் அவ்வப்போது ஆலோசனை வழங்குவார் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. இந்த சந்திப்பை முடித்துவிட்டு நேற்றைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த், அதே போல ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி ஆகிய மூவரும் இணைந்து ஆதவ் அர்ஜுனா இல்லத்திலேயே பிரசாந்த் கிஷோரோடு ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். அந்த ஆலோசனையை முடித்துவிட்டு தற்பொழுது திருப்பதியில் prashanth kishore சுவாமி தரிசனம் செய்வதற்காக சென்றிருக்கிறார். அந்த காட்சிகளைத்தான் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம்.
నా మునన్నా సార్.
Gate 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 చూసుకో.
అది అలవాటేలే.
దారి.
చిన్నగా చిన్నగా చిన్నగా
రమ్మని చెప్తారు. వెనకాల గేటు.
నీకోసం నేను తెస్తాను ఉండు.